திருச்சி ஜமால் முகமது கல்லூரியில் நடக்கிற சிறுபான்மையினர் உரிமைகள் நாள் விழாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். நாடு இன்று எதிர்கொண்டிருக்கும் சூழல்களெல்லாம் பார்க்குறப்போ சிறுபான்மையினர் நலனில் அக்கறையும் ஜனநாயகத்தின் மீது பற்றும் சகோதரத்துவத்தின் மீது நம்பிக்கையும் கொண்டவர்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்தி நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி பொறுப்பேற்கும் போதெல்லாம் சிறுபான்மை சமூகத்தின் மேம்பாட்டுக்கான நலத்திட்டங்களை பார்த்து பார்த்து பாசத்தோடு செய்வோம். அதனால தான் வரலாற்று பக்கங்களில் திராவிட முன்னேற்றக் கழகம் சிறுபான்மையின சமூகத்தின் காவலனா போற்றப்படுது. பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் காட்டிய வழியில் சிறுபான்மையின சகோதர சகோதரிகளின் அரணா பணியாற்றி வரோம். உங்கள் இன்னல்களை துடைக்க தோழமையோடு உடனிருக்கிறோம். சிறுபான்மையினரை பாதிக்கும் குடியுரிமை திருத்தச் சட்டம் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படாதுன்னு அறிவிச்சது. சிறுபான்மையினருக்கு எதிராக பேசின அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதிக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் தீர்மானம். வழிபாட்டு தலங்கள் சட்டத்தை மாற்றணும் என்ற பாஜகவின் திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம்னு தொடர்ந்து சிறுபான்மை உரிமைகளை காக்க செயல்பட்டு வரோம். நாடு இன்னைக்கு இருக்கிற நிலையில சிறுபான்மை சமூகத்தின் உரிமை மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை நாம் எல்லோரும் உணர்ந்திருக்கிறோம். சிறுபான்மை மக்களின் உரிமையை, வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுல தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்ம திராவிட மாடல் அரசு முனைப்போடு செயல்பட்டு வருது. பெரும்பான்மையை பார்த்து பயப்பட தேவையில்லாத சூழல்ல சிறுபான்மை மக்களின் வாழ்வுரிமை பாதுகாக்கப்படுறது தான் மதச்சார்பின்மை கொள்கையின் மகத்துவம். அதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு தமிழ்நாடு. இருந்தாலும் இந்திய அளவில் நிலவக்கூடிய சூழல் நம்மளை கவலைப்பட வைக்கிறதா இருக்கு. அத்தகைய சூழலை எதிர்கொள்ள சிறுபான்மை சமூகத்தினர் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதுக்கான அத்தனை ஆதரவையும் திராவிட முன்னேற்ற கழகம், நமது திராவிட மாடல் அரசும் எப்பொழுதும் நல்கும். இந்திய அரசமைப்பு சட்டம் வலியுறுத்தும் மதச்சார்பின்மை கொள்கையை திராவிட முன்னேற்ற கழக அரசு எந்நாளும் எந்த நிலையிலும் பாதுகாக்கும். சிறுபான்மையினருக்கு என்றென்றும் அரணாக திகழும் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன்.